பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் பலவீனத்தோடு இருக்கிறேன். என்னுடைய பலவீனம் எப்பொழுது மாறும்? என்னுடைய மாம்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பலவீனம் என்னை முற்றிலுமாய் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு முள்ளை போல குத்தி கொண்டிருக்கிறது. நான் அநேக மருந்துகள் எடுத்து விட்டேன், ஆனாலும் என்னுடைய இந்த வியாதி மாற்றப்படவில்லையே. நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? என்னுடைய காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்காதா என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய பலவீனத்தில் ஆண்டவருடைய கரம் வைக்கப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து இன்றைய காலை பொழுதில் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் சொல்லிக்கிறார், என் கிருபை உங்களுக்கு போதும், உங்களுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். சவுல் என்கிற வாலிபன் ஆண்டவருக்குள் வந்தபோது தன்னுடைய பெயரை பவுலாய் மாற்றிக்கொண்டு ஆண்டவர் அவனை புதிய ஏற்பாட்டு சபையின் தூணாய் அப்போஸ்தலனாய் அவனை எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்பி கொக்கரித்த சவுல் என்கிற வாலிபன் ஆண்டவரால் தொடப்பட்ட போது தனக்குள் ஒரு பெயர் மாற்றம் வந்தது, தன் சிந்தையில் ஒரு மாற்றம் வந்தது, தன் நடையில் ஒரு மாற்றம் வந்தது, தன்னுடைய செயல்பாடுகளில் ஒரு மாற்றம் வந்தது, தன்னுடைய பெயரில் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுத்து அவனை ஆண்டவருக்கென்று விதைக்கக்கூடிய பாத்திரமாய் அவனை ஆண்டவர் பயன்படுத்தினார். அந்த பவுலுக்கு ஒரு வியாதி, ஒரு முள் இருந்தது. அந்த முள் சாத்தானை குட்டும் முள்ளாய் அது இருந்தது. அவன் ஆண்டவரிடத்தில் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன். ஆண்டவரிடத்தில் இதை குறித்து பல முறை கேட்டுக்கொண்டான், என்னுடைய இந்த பலவீனம் மாற்றப்பட வேண்டும் என்று. ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த முள் உன்னை எதுவும் செய்யாது, இந்த பலவீனம் உன்னை எதுவும் செய்யாது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னுடைய பலவீனத்தில் நான் கூட இருக்கிறேன், என் கரம் உன்னோடு கூட இருக்கிறது என்று சொல்லி அவனை திடப்படுத்தி அவனை அதிகாரப்படுத்தி புதிய ஏற்பாட்டு சபையின் ஒரு மிகப்பெரிய தூணாய் அநேக நிருபங்களை எழுத வைக்கக்கூடிய பெரிய ஒரு பாத்திரமாய் ஆண்டவர் அவனை நியமித்தாரே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலவீனத்தோடு இருக்கிறேன், எந்த காரியமும் செய்ய முடியாது, ஆண்டவருக்கென்று நான் பயன்பட முடியாது, ஆனால் என் இருதயத்தில் ஆண்டவருக்கென்று ஏதாவது செய்ய வேண்டும், அவருக்கென்று ஓட வேண்டும், அவருக்கென்று பிரகாசிக்கப்பட வேண்டும் என்று நான் இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய பலவீனம் இதை தடை பண்ணி வைத்திருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? வேதாகமத்தை படிக்கிறேன், வசனத்தை கேட்கிறேன், தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளாடி இருக்கக்கூடிய இந்த பலவீனம் மாற்றப்படவில்லையே. நான் ஜொலிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அநேக ஆத்துமாக்களை கவ்வி பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லையே என்று தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், அந்த பலவீனம் உங்களை சேதப்படுத்தாது, அந்த பலவீனம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, ஏனென்றால் என்னுடைய கிருபை உங்கள் மேலே வைக்கப்படுகிறது. இன்றைக்கு அநேகர் பலவீனத்தை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பயப்படுத்துதல் உன்னை விட்டு விலகும். உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பலவீனத்தை குறித்து மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம், இந்த பலவீனம் உன்னுடைய ஜீவன் இருக்கிறது வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும், நீ மரணம் அடைகிறது வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும், அது உன்னை பின்தொடரும், இது ஒரு ஜீன், இது உன்னையே சுற்றி சுற்றி கொண்டிருக்கும் என்று அநேகரை பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய எழுத்துக்கள் உண்டல்லவோ, எழுதி கொடுத்தவைகள் உண்டல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்பட தேவையில்லை, என் கிருபை உனக்கு போதும். என் கிருபை உன் மேலே பட்டுடுச்சுன்னா உனக்குண்டான பலவீனம் மாற்றப்படும், அது சுகம் அடையும், அதிலே வேதனை வராது, அதில் கஷ்டம் வராது, வியாகுலம் வராது. என் கிருபை உனக்கு போதும். உன்னுடைய பலவீனத்தில் என் பலன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலன் உங்கள் மேலே வைக்கப்படும் போது அந்த கிரியைகள் அழிக்கப்படும். சத்ருவானவன் இன்றைக்கு குடும்பங்களில் அநேகருக்கு வியாதிகளை கொண்டு வந்து போடுகிறான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான். துதிக்கிறவன், ஜெபிக்கிறவன், ஆராதனை செய்கிற குடும்பங்களை பார்த்து இவன் ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறான், இவனை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும், பாதை மாற்ற வேண்டும், இவனை தெய்வ சபைக்கு கொண்டு போகக்கூடாது என்று சத்துருவானவன் தன் மனதில் நினைத்து கொண்டு அநேக குடும்பங்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துரு அழிக்கப்படும், அந்த சத்துருவின் நுகக்கட்டுகள் முறிக்கப்படும். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி கொந்தளித்து நிற்கக்கூடிய அநேக சத்துருக்கள் உண்டல்லவோ? பல கண்ணிகளை போட்டு, பல பலவீனங்களை போட்டு, பல நுகக்கட்டுகளை வைத்து அதிலிருந்து வெளியே வர முடியாதபடிக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், நீ பலவீனத்தை குறித்து கவலைப்படாத, நீ உன்னுடைய பலவீனம் இது எனக்கு வந்திருக்கிறதேன்னு சொல்லி கவலைப்படாத, என் பிள்ளைக்கு வந்திருக்கிறதேன்னு சொல்லி கவலைப்படாத. ஏனென்றால் என்னுடைய பலன் உனக்குள் விளங்கப்பட போகிறது. என் கிருபை உனக்கு வைக்கப் போகிறேன். என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். அந்த கிருபை இருந்துச்சுன்னா உன்னை ஒரு மோரியா மலையில் கொண்டு போய்விடும், உன்னை ஒரு மோரியா மலையில் கொண்டு போய்விடும், உன்னை ஒரு அரராத்து மலையில் கொண்டு போய்விடும், உன்னை ஒரு அரராத்து மலையில் கொண்டு போய்விடும். ஏன்னா நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவன் குடும்பத்தார் அனைவரும் ரட்சிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டார்களே. ஆனால் எந்த தீங்கும் அவனுக்கு வராதபடிக்கு கர்த்தர் அவனை பாதுகாத்து வைத்தாரேயானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உங்கள் மேலே இருக்கும்போது ஒரு தெய்வீக பாதுகாவல் உண்டாகும். எந்த சத்ருவும் உன்னை தொட முடியாது. தேவ தூதர்கள் உனக்குள்ளாடி உன்னை பாதுகாப்பதற்கு உன் பக்கத்திலே வந்து நிற்பார்கள். அவர்கள் கோட்டையும் அரணுமாய் இருப்பார்கள். அந்த தூத சேனைகள் இன்றைக்கு உன் பக்கத்தில் உலாவுகிறார்கள். எந்த துஷ்ட சக்திகளும் அங்கு இருப்பதில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய புயம், கர்த்தருடைய கரம் அந்த இடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் ஆண்டவரே அந்த கிருபை எனக்கு தாங்கப்பா, அந்த கிருபை என் பிள்ளைக்கு தாங்கப்பா, அந்த கிருபை என் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தாங்கப்பா, என்னுடைய தொழிலில் அந்த கிருபை விளங்கட்டும் ஆண்டவரே, என்னுடைய காரியத்தில் அந்த கிருபை கிடைக்கட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், அந்த கிருபையை நான் உனக்கு தரப்போகிறேன், அந்த அபிஷேகத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை வழி நடத்தி நான் உன்னை கானானுக்கு, அந்த பரம கானானுக்கு, அந்த அக்கறைக்கு, அந்த பரலோக வீட்டிற்கு நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன். என் கிருபை உனக்கு போதும். எத்தனை பேர் வாஞ்சித்து ஆண்டவரே அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நான் பாக்கியவானாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே, நான் பாவியாய் இருக்கிற என் மேல் கிருபையாயிரும் என்று பக்தன் சொன்னது போல ஆண்டவரே நான் பாவி அப்பா, நான் பாவி ஆண்டவரே, என் மேல் நீர் கிருபையாயிரும், கிருபையாயிரும். அந்த கிருபை என் மேல் வெளிப்படட்டும், என் பிள்ளைகள் மேலே வெளிப்படட்டும், என் குடும்பத்தின் மேலே வெளிப்படட்டும், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில் வெளிப்படட்டும், அக்கம் பக்கத்தினர் வீடுகளில் வெளிப்படட்டும். தேவராஜ்யத்தை கட்டக்கூடிய கிருபையாய் அந்த கிருபை வெளிப்படுத்தும்படியாய் ஆண்டவரே உம்மையே நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த கிருபையை ஒவ்வொரு குடும்பங்கள் மத்தியிலேயும் தேவன் வைக்கும்படியாய் இன்றைக்கு ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் எடுத்து பயன்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் வியாதிகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வார்த்தைகள் உரைக்கப்படும் போது பல கிரியைகள் செத்து விழுந்து கொண்டிருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் அந்த கிருபையின் வரத்தை காண்பாய், அந்த கிருபையின் மகிமையை காண்பாய். உனக்குள்ளாடி அந்த விசுவாசம் கடந்து வரட்டும், உனக்குள்ளாடி அந்த விசுவாசம் நிலை நிறுத்தப்படட்டும். விசுவாசிக்கிறவன் பிழைப்பான் என்று சொன்னது போல ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு பிழைப்பு உண்டு, நீ விசுவாசித்தால் உனக்கு ஒரு பிழைப்பு உண்டு என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்கள் மேலே வந்ததுன்னா எந்த சத்துருவும் எங்களை தொடாத ஆண்டவரே. அந்த கிருபையை நீர் எங்கள் குடும்பத்தில் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அதிகமாய் உம்முடைய கிருபை எங்கள் மேலே பொழியப்படட்டும் ஆண்டவரே. உம்மையே நோக்கி ஓடக்கூடிய குடும்பங்களாய் எங்கள் குடும்பத்தை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ கரம் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை அந்த இடத்துல பலமாய் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.